அத்தியாயம் இரண்டாவது அத்தியாயம் எழுபத்தி நாலாவது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யூதர்களினுடைய இதயங்களை பற்றி அல்லாஹ் பதிவு செய்கிறான். ஏன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய சிந்தனை, அவர்களினுடைய இதயங்கள், அவர்களினுடைய பேச்சுக்கள், அவர்களினுடைய அத்தனையையும் அல்லாஹ் பதிவு செய்கிறான். ஷைத்தானை கூட அல்லாஹ் இந்த அளவுக்கு விலாவாரியாக பதிவு செய்யவில்லை. ஷைத்தான் என்பவன் இப்படியெல்லாம் வருவான், உங்களை அசிங்கத்தின் பக்கம் ஆபாசத்தின் பக்கம் அழைத்து செல்வான். இதோடு அல்லாஹ் ஷைத்தானினுடைய வரலாறை முடித்து விடுகிறான். ஆனால் யூதர்களை பற்றி அல்லாஹ் பேசும் பொழுது அந்த யூதர்களினுடைய உள்ளங்களை கூட அல்லாஹ் பதிவு செய்கிறான். அந்த யூதனினுடைய உள்ளம் எப்படி இருக்கும், அவனினுடைய சிந்தனை எப்படி இருக்கும், அவனினுடைய பேச்சு எப்படி இருக்கும், அவன் பழகக்கூடிய முறை எப்படி இருக்கும், அவன் பகைத்தால் எப்படி பகைப்பான் என்று அல்லாஹ் அத்தனை குணங்களையும் பதிவு செய்வதனுடைய நோக்கம் என்ன? நீங்கள் இப்படிப்பட்ட கூட்டத்திலிருந்து உங்களையும் உங்கள் சந்ததியையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கு தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இந்த வசனங்களை எல்லாம் பதிவு செய்கிறான். அத்தியாயம் இரண்டு வசனம் எழுபத்தி நாலிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யூதர்களினுடைய அந்த இதயத்தை பற்றி பேசுகிறான். இது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த அந்த யூதர்களினுடைய இதயத்தை பற்றி பேசும் பொழுது இன்றைக்கும் இந்த வசனம் எந்த அளவுக்கு யூதர்களுக்கு ஒத்து போகும் பாருங்கள். சும்மா கசத் குலூபுக்கும் மின் பஅதி ஸாலிக ஃபஹிய கல் ஹிஜாரத்தி அவ் அஷத்து கஸ்வா. அந்த யூதர்கள் யார் தெரியுமா? அவர்களினுடைய இதயங்கள் எப்படி இருக்கும் தெரியுமா? அவர்களினுடைய உள்ளம் எப்படி இருக்கும் தெரியுமா? சும்மா கசத், கடுமையான ஒரு குணமாக இருப்பார்கள். சும்மா கசத் குலூபுக்கும் மின் பஅதி ஸாலிக் ஃபஹிய கல் ஹிஜாரத்தி அவ் அஷத்து கஸ்வா. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பாறைகளினுடைய கடினத்தை விட, நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த மலைகளினுடைய அந்த வீரியத்தை விட, நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த கல்லினுடைய அந்த சக்தியை விட அவர்களினுடைய உள்ளங்கள் எல்லாம் மிக கடுமையானதாக இருக்கும். இரக்கம் என்பதை அவர்களினுடைய உள்ளத்திலிருந்து கொஞ்சம் கூட நீங்கள் பார்க்க முடியாது. அல்லாஹ் பதிவு செய்கிறார். சும்மா கசத் குலூபுக்கும் மின் பஅதி ஸாலிக ஃபஹிய கல் ஹிஜாரத்தி அவ் அஷத்து கஸ்வா. உலகத்தில் மனிதனாக ஒருவன் பிறந்தால் எவ்வளவுதான் மோசமானவனாக இருந்தாலும் கூட கொஞ்சமாவது அவனினுடைய உள்ளத்தில் ஒரு இரக்கத்தை, ஒரு பாசத்தை நாம் எல்லாம் பார்க்கலாம். ஆனால் யூதர்களினுடைய உள்ளம் என்று அல்லாஹ் பதிவு செய்யும் பொழுது அத்தியாயம் இரண்டு வசனம் எழுபத்தி நாலிலே பாறைகளை விட அவர்களினுடைய உள்ளங்கள் எல்லாம் மிக கடுமையானதாக இருக்கும். இன்றைக்கு பார்க்கிறோமா இல்லையா? ஒரு சில வாரங்களுக்கு முன்னால் ஹஜ்ஜி பெருநாள் நடப்பதற்கு ஒரு நாளைக்கு முன்னால் புதன்கிழமை என்ன நடைபெற்றது என்று சொன்னால், பிலஸ்தீன் ஒரு சாதாரண ஒரு விஷயத்தை நான் பேசுகிறேன். அல்லாஹ் பதிவு செய்யக்கூடிய அவர்களினுடைய உள்ளத்தை பற்றி நான் தெரிந்து கொள்வதற்கு பதிவு செய்கிறேன். ஒரு பதினான்கு வயது ஒரு சிறுமி தன்னுடைய தோளிலே ஒரு பேக்கை மாட்டியவளாக பலஸ்தீனினுடைய பள்ளியில் படிப்பதற்காக வேண்டி அரஃபாவினுடைய நோன்பை நோட்டு செல்கிறாள்.
இப்பொழுது அந்த பெண்மணி முகத்திரையை மூடியிருக்கிறாள். அந்த பெண்மணியினுடைய வயது பதினாலு தான். ஒரு இராணுவ சிப்பாய். அந்த பெண்மணி எந்த ஒரு தவறும் செய்யவில்லை. ஒரு சாதாரண பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய ஒரு பெண்மணி முகத்தை மூடியவளாய், இஸ்லாத்தை பேணியவளாய், தன்னுடைய படிப்பை முன்னோக்கி நோன்பு நோற்றவளாக செல்லும் பொழுது ஒரு யூதன் அழைப்பு கொடுக்கிறான். அந்த யூதனை தாண்டி, யூத சிப்பாயை தாண்டி செல்கிறாள். அப்பொழுது அந்த யூதனை அழைப்பு கொடுக்கிறான், அந்த பெண்ணை நிறுத்துகிறான். இப்பொழுது அந்த பெண்மணி, உலகத்தில் எல்லோரும் கொலை செய்வார்கள், இதெல்லாம் இயற்கையான ஒரு குணம்தான். கொலை என்பது உலகத்தில் நடைபெறக்கூடிய ஒரு விஷயம். கொடூரமானவர்கள் எல்லாம் சில நேரங்களில் கொலைகளில் ஈடுபடுவார்கள். ஆனால் இந்த யூதர்கள் எப்படிப்பட்ட, அதான் அல்லாஹ் சொன்னானா இல்லையா, ஃபஹிய கல் ஹிஜாரத்தி அவஷத்து கஸ்வா, அவர்களினுடைய உள்ளங்கள் எல்லாம் பாறையை விட கடினமாக இருக்கும். யார் மீதுமே இரக்கம் கடுகளவு கூட அவர்களினுடைய உள்ளத்தில் இருக்காது என்பதற்கு கண்ணுக்கு முன்னால் நடந்த ஒரு சம்பவத்தை நான் பதிவு செய்கிறேன். இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பெண்மணியினுடைய முகத்திரையை தூக்குமாறு அந்த யூதன் கட்டளையிடுகிறான். அந்த பெண்மணி கேட்கிறாள், எந்த ஒரு அவசியமும் இல்லாமல் என்னுடைய முகத்திரையை உன்னிடத்தில் காமிக்க, என்னுடைய முகத்தை உன்னிடத்தில் காமிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. என்னுடைய வேலை பள்ளியினுடைய பள்ளி பையனுடைய வேக்கை பார். நான் பதினாலு வயது சிறுமியாக இருக்கிறேன், நான் பள்ளிக்கூடத்திற்கு படிக்க செல்கிறேன், என்னுடைய முகத்தை உன்னிடத்தில் காமிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை என்று சொல்லும் பொழுது அடுத்த ஒரு வார்த்தை பேசுவதற்கு கூட அவன் ஒரு இடம் கொடுக்காமல் அந்த பெண்ணினுடைய மர்ம உறுப்பை பார்த்தே ஒரு இருபத்தைந்து மட்டம் சுட்டியிருக்கிறான். உண்மையில் பூமியில் ஒரு மனிதனுக்கு வெறுப்பு இருக்கலாம். இயற்கையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்முடைய உள்ளத்தில் எல்லாம் யூதர்களின் மீது ஒரு வெறுப்பை தந்திருக்கிறான். ஆனால் அந்த வெறுப்பை பயன்படுத்துவதற்கென்று ஒரு இடம் இருக்க வேண்டும். ஆனால் இந்த யூதர்கள் எந்த அளவுக்கு அந்த பெண்ணை சுட்டது என்று சொன்னால், அது முதலில் முதலில் ஒரு தவறான ஒரு விஷயம். அந்த பெண்ணை சுடுவதற்கு எத்தனையோ இடங்கள் இருக்கிறது. ஆனால் அந்த யூதன் தேர்ந்தெடுத்த ஒரு இடத்தை பார்த்தீர்களே ஆனால், தன்னுடைய மகளினுடைய வயது கூட இல்லாத ஒரு சிறுமியை அவன் சுட வேண்டும் என்று நினைத்தால் அந்த பெண்ணினுடைய தலையில் சுட்டிருக்கலாம். அவன் சுட வேண்டும் என்று நினைத்தால் அந்த பெண்ணினுடைய நெஞ்சில் சுட்டிருக்கலாம். அவன் சுட வேண்டும் என்று நினைத்தால் அந்த பெண்ணினுடைய உடம்புகளில் வேற எங்காவது சுட்டிருக்கலாம். ஆனால் அந்த யூதன் தேர்ந்தெடுத்த அந்த விதத்தை பாருங்கள். யூடியூப்பில் எல்லாம் அந்த வீடியோ இருக்கும். இருபத்தைந்து முறை, ஒரு முறை ஒரு பெண்ணினுடைய மர்ம உறுப்பில் சுட்டாலே அந்த பெண்ணினுடைய வாழ்க்கை முடிந்துவிடும். இருபத்தைந்து முறை அந்த பெண்ணினுடைய மர்ம உறுப்பில் ஒரு யூதன் சுடுகிறான் என்று சொன்னால் அவனினுடைய உள்ளம் எந்த அளவுக்கு கடுமையானதாக இருக்கும். சென்ற வருடம் காசா என்ற ஒரு யுத்தத்தை நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். இஸ்லாமிய உலகம் இந்த ரமதானுக்கு முந்திய ரமதான் மிக கண்ணீரை வடித்தவர்களாக பலஸ்தீன் அந்த காசா என்று சொல்லக்கூடிய ஒரு மகாணத்தின் மீது யூத பயங்கரவாதிகள் குண்டுகளை போட்டு தாக்குதல் நடத்தினார்கள். அல்லாஹ் சொன்னானா இல்லையா? ஃபகிய கல் ஹிஜாரத்தி வஷத்து கஸ்வா, அந்த யூதர்களினுடைய அந்த உள்ளங்கள் எல்லாம் பாறைகளை விட கடினமாக இருக்கும் என்று சொன்னானா இல்லையா? இஸ்ரேலினுடைய பாராளுமன்றத்தில் நின்று கொண்டு ஒரு இஸ்ரேலிய ராணுவ பெண்மணி பேசிய வார்த்தை என்ன தெரியுமா? காசாவின் மீது இஸ்ரேலினுடைய ஏவுகணைகள் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது. என்னுடைய ராணுவ வீரர்களே, இஸ்ரேலினுடைய ராணுவ வீரர்களே, உங்களினுடைய ஏவுகணைகள் எல்லாம் காசாவினுடைய கெட்டிடங்களையோ காசாவினுடைய மஸ்ஜிதுகளை தவிர் தவிர்க்க வேண்டாம். காசாவினுடைய மஸ்ஜிதுகளின் மீது நீங்கள் தகர்க்க வேண்டாம். ஒவ்வொரு காசா பெண்மணியினுடைய கர்ப்பப்பையிலும் உங்களினுடைய ஏவுகணையை நுழைத்து விடுங்கள். இந்த அளவுக்கு ஒரு மோசமானவர்கள். இயற்கையில் பகமை என்று யாருக்கு வேண்டுமையானாலும் இருக்கும். யார் வேண்டுமையானாலும் பகமை பாட்டுபவர் பாராட்டுபவர்களாக இரண்டு நேரங்களில் வெறுப்பு என்று யுத்தம் என்று வரும்பொழுது கண்டிப்பாக பகைமை இருக்கலாம். ஆனால் பகியக்கல் ஹிஜாரத், ஒரு பெண்மணியினுடைய உள்ளத்தில் வரக்கூடிய வார்த்தையை பாருங்கள். உங்களினுடைய ஏவுகணைகள் எல்லாம் சொன்னது மாத்திரமல்ல, யூடியூப்பிற்குள் நீங்கள் சென்றால் ஒரு தாய் பத்து மாத குழந்தையை சுமந்தவளாக அப்படியே கர்ப்பத்தோடு அந்த காசாவினுடைய வீதியில் நடப்பாள். அப்படி இஸ்ரேலினுடைய ஏவுகணை ஒரு தாயினுடைய கர்ப்பப்பையை கூட விடாத அளவிற்கு ஒரு தாயினுடைய கர்ப்பப்பை அப்படி கீறி கிழிக்கும். அந்த இடத்திலேயே அந்த கருவும் சின்ன பின்னமாக மாறும். ஃபகியக்கல் ஹிஜாரத்தி அவ் அஷத்து கஸ்வா. இயற்கையில் பகைமைகள் இருக்கலாம், எதிரிகள் இருக்கலாம், அந்த எதிரிகளை தாக்குதல் நடத்துவதற்கென்று ஒரு திட்டம் இருக்கலாம். ஆனால் இந்த யூதர்களினுடைய உள்ளத்தில் கட்டு அளவு கூட இரக்கம் என்பதை பார்க்க முடியாது. உலகத்தில் எங்காவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? மூன்று வயது பையனினுடைய கைகளில் விலங்கு மாட்டி இஸ்ரேலினுடைய ஜெயிலில் சிறைச்சாலையில் தள்ளப்பட்ட ஒரு காட்சியை நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்களா? இரண்டே முக்கால் வயது பலஸ்தீனினுடைய ஒரு சின்ன குழந்தையினுடைய கைகளில் விலங்கு மாட்டி இஸ்ரேலினுடைய சிறைச்சாலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஃபகியக்கல் ஹிஜாரத்தி வஷத்து கஸ்வா. அவர்களினுடைய உள்ளங்கள் எல்லாம் கண்டிப்பாக இரக்கம். ஒரு குழந்தை என்று சொன்னால் மதத்தால் வேறுபடட்டும், இயற்கையால் பகமையால் வேறுபடட்டும், எதிரி என்ற அடிப்படையில் வேறுபடட்டும், ஆயுதம் என்ற அடிப்படையில் வேறுபடட்டும், தாக்குதல் என்ற அடிப்படையில் வேறுபடட்டும், ஆனால் குழந்தையே, வயிற்றில் இருக்கக்கூடிய கர்ப்பமே, வயிற்றில் இருக்கக்கூடிய ஒரு பிஞ்சே, எதையுமே யோசிக்க மாட்டார்கள். ஃபகியக்கல் ஹிஜாரத்தி வஷத்து கஸ்வா. அவர்களினுடைய உள்ளங்கள் எல்லாம் அப்படி பாறைகளை விட அப்படி இறுக்கமாக இருக்கும்.